இன்றைக்கி வந்து திருக்கார்த்திகை தீபம். அதனால் இன்றைக்கி நாங்கள் கொழுக்கட்டை வீட்டில் செஞ்சிட்ருக்கோம். இது வந்து பனை ஓலை கொழுக்கட்டை. கிட்டத்தட்ட இன்றைக்கி எத்தனை மணி வந்து ஒரு 10 மணிலேருந்தே இந்த வேலையை நாங்கள் ஸ்டார்ட் பண்ணிகிட்ருக்கோம். மணி இப்போ 12:30 ஆகுது. என்ன அவிக்கல இது. இப்போ நாங்கள் ஓலையில் அந்த கொழுக்கட்டையை வச்சுருக்கோம். இப்போ இதில் எத்தனை கொழுக்கட்டை இருக்குன்ட்டு எண்ணி பார்க்கலாம். கிட்டத்தட்ட நாங்கள் ஒரு பக்கம் அரிசி போட்டிருக்கோம். நாங்கள் ஒரு பக்கம் அரிசி, அதில் ஒரு 1/4 கிலோ சிறுபயிறு எல்லாம் போட்டு எடுத்து நாங்கள் வச்சுருக்கோம். வேறு 1 கிலோ சர்க்கரை இவ்வளோ வாங்கி நாங்கள் வரசி வச்சுருக்கோம் பார்த்துருங்க. திருக்கார்த்திகை தீபத்துக்கு இந்த கொழுக்கட்டை வந்து பொதுவாக எல்லா வீட்லேயுமே நிறைய செய்வாங்க. சிலர் வந்து ஆம்பளை பையனும் இருக்க வீட்டில் வந்து செய்வாங்க அப்படின்ட்டு சொல்லிகிட்டு இருப்பாங்க. ஆனால் அப்படிலாம் இல்லை, விருப்பப்பட்டவங்க யாருனாலும் செய்யலாம். ஆனால் இந்த பனை ஓலை கொழுக்கட்டை வந்து திருக்கார்த்திகை தீபம் அன்னைக்கு மட்டும்தான் செய்யணும் அப்படின்னு சொல்லுவாங்க. மற்றபடி மற்ற நாட்களில் வந்து நம்ம நார்மல் கொழுக்கட்டை அந்த மாதிரி வச்சு செய்யலாம் பார்த்துருங்க. கிட்டத்தட்ட இதில் இப்போ எத்தனை கொழுக்கட்டை இருக்குன்ட்டு நான் கவுண்ட் பண்ணிக்கிட்டே இருக்கேன். இன்றைக்கி நைட்டு வந்து நாங்கள் ஒரு ஈவினிங் ஒரு 6 மணிக்கு நாங்கள் ஆரம்பிச்சிருவோம். தீபங்கள்லாம் ஏற்றி எடுத்து நிறைய தீபங்கள்லாம் நாங்கள் எல்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்கோம். நாங்கள் ஃபஸ்ட் நம்ம இந்த வேலையை முன்னுக்கூட்டியே முடிக்கலாம். வேறு வந்து கதவுகளை வந்து அரிசி மாவால் நம்ம வந்து வேறு வேறு டிசைனில் நம்ம வந்து அப்படியெல்லாம் அரிசி மாவால் பதிஞ்சு வைப்போம் கையால். நம்ம அதில் சந்தனம் குங்குமம் எல்லாம் வச்சு வீட்டு வாசலில் எல்லோரும் வைப்பாங்க. மகாலட்சுமி நம்ம வீட்டுக்கு வரணும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி இன்னைக்கு திருக்கார்த்திகை தீபங்கிறதுனால நல்லா ஸ்பெஷல் இன்றைக்கி. வேறு திருக்கார்த்திகை தீபம் வந்து நாம் வந்து ஏன் கொண்டாடியோம் அப்படின்ட்டு நான் ஒரு வீடியோ ஒன்று போட்டிருக்கேன். அந்த வீடியோவை நீங்கள் பாருங்கள். பார்த்து திருக்கார்த்திகை தீபம் பண்டிகை நம்ம ஏன் கொண்டாடியோம் அப்படின்ட்டு நீங்களும் தெரிஞ்சுக்கிடுங்க. இதில் மொத்தம் 30 கொழுக்கட்டை இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இதில் நீங்களும் இதே மாதிரி திருக்கார்த்திகை தீபம் வந்து நல்லா கொண்டாடுங்க. கொழுக்கட்டையெல்லாம் நல்லா செஞ்சு நல்லா மகிழ்ச்சியோடு இருங்க. இது மாதிரி இந்த ஓலையெல்லாம் நாங்கள் வந்து பானைக்குள்ளே வச்சு ஃபஸ்ட்டு தண்ணி ஊற்றுவோம் பானைக்குள்ளே. அது பிறகு ஓலையை வச்சு தண்ணிலாம் அந்த ஓலைக்குள்ளே முங்கிரும். அதுக்கு மேலே தான் இதை வைக்கணும். தண்ணி வந்து இதில் படக்கூடாது. இப்போ நாங்கள் பானையில் வந்து இதை எப்படி வைக்கிறோம் அப்படின்ட்டு இப்போ காமிக்கிறேன், நீங்கள் பாருங்கள். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பானைக்கு கரெக்டாக ஒரு 1.5 லிட்டர் தண்ணி ஊற்றுனா கரெக்டாக இருக்கும்.
இந்த சொம்பு வந்து அரை லிட்டர் பிடிக்கும். அதனால் அந்த சொம்புக்கு நாங்கள் வந்து ஒரு 3 சொம்பு கீழே தாத்து ஊற்று தெரியுங்களா? இந்த சொம்புக்கு கரெக்டாக 3 சொம்பு ஊற்றியாச்சு. கரெக்டாக 1.5 லிட்டர் தண்ணி. ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி பானையில் வந்து ஓலையை வந்து சுருட்டி மடக்கி வைக்கணும். ஏன்னா நம்ம வந்து கொழுக்கட்டை மேலே வைக்கிறப்போ அதில் வந்து தண்ணி படக்கூடாது பார்த்துருங்க. இந்த ஓலையை சுருட்டி வச்சோம்னாக்கி அதுக்கு மேலே கொழுக்கட்டை வச்சோம்னா கரெக்டாக இருக்கும். கரெக்டாக ஒழுங்காக இருந்து அவியும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த அளவுக்கு ஓலை வச்சுருக்கணும் பார்த்துருங்க. இதில் கரெக்டாக 30 கொழுக்கட்டை இருக்குது. நம்ம கீழே இந்த மாதிரி ஓலையெல்லாம் நல்லா மடக்கி வச்சுக்கிட்டு அதுக்கு மேலே கொழுக்கட்டையை வச்சோம்னாக்கி கரெக்டாக வேகும். பொதுவாக கொழுக்கட்டை அவிக்க கொஞ்சம் பானை பெருசாக இருக்கணும். பெருசாக இருந்தால் தான் அந்த கொழுக்கட்டை கொஞ்சம் நல்லா அவியறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். நமக்கு உள்ளே வைக்க ஈஸியாக இருக்கும். அதனாலே நாங்கள் இப்போ ரீசெண்டாக இந்த பானை வாங்கியிருந்தோம் கொழுக்கட்டை அவிக்கணும் அப்படின்ட்டு. பாருங்கள் எவ்வளோ பெரிய பானையாக இருக்குன்னு. அவ்வளோதான். இன்னும் 10-15 கொழுக்கட்டைலாம் வைக்கலாம். இல்லை, இனிமேல் நம்ம வந்து வெந்த பிறகு பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருக்குனாக்கி லைக் பண்ணுங்கள், எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி அடுத்தடுத்த புது வீடியோவில் நம்ம சந்திக்கலாம். அது வரைக்கும் பாய். அனைவருக்கும் திருக்கார்த்திகை தீபம் நல்வாழ்த்துக்கள். எல்லோரும் நல்லா கொழுக்கட்டை அவிச்சு நல்லா சாப்பிடுங்க. நல்லா சாயங்காலம் எல்லோரும் திருவிளக்கு ஏற்றி நிறைய தீபங்கள் வச்சு நல்லா கொண்டாடுங்க. நல்லா சாமியை வழிபட்டு எல்லோரும் சந்தோஷமாக இருங்க. Okay friends. இந்த மாதிரி பானையில் வந்து ஓலையை வந்து சுருட்டி மடக்கி வைக்கணும். ஏன்னா நம்ம வந்து கொழுக்கட்டை மேலே வைக்கிறப்போ அதில் வந்து தண்ணி படக்கூடாது பார்த்துருங்க. இந்த ஓலை சுருட்டி வச்சோம்னாக்கி அதுக்கு மேலே கொழுக்கட்டை வச்சோம்னா கரெக்டாக இருக்கும். கரெக்டாக ஒழுங்காக இருந்து அவியும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த அளவுக்கு ஓலை வச்சுருக்கணும் பார்த்துருங்க.
இதில் கரெக்டாக 30 கொழுக்கட்டை இருக்குது. நம்ம கீழே இந்த மாதிரி ஓலையெல்லாம் நல்லா மடக்கி வச்சுக்கிட்டு அதுக்கு மேலே கொழுக்கட்டையை வச்சோம்னா கரெக்டாக வேகும். பொதுவாக கொழுக்கட்டை அவிக்க கொஞ்சம் பானை பெருசாக இருக்கணும். பெருசாக இருந்தால் தான் அந்த கொழுக்கட்டை கொஞ்சம் நல்லா அவியறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். நமக்கு உள்ளே வைக்க ஈஸியாக இருக்கும். அதனாலே நாங்கள் இப்போ ரீசெண்டாக இந்த பானை வாங்கியிருந்தோம், கொழுக்கட்டை அவிக்கணும் அப்படின்ட்டு. பாருங்கள் எவ்வளோ பெரிய பானையாக இருக்குன்னு. அவ்வளோதான். இன்னும் 10-15 கொழுக்கட்டைலாம் வைக்கலாம். இல்லை, இனிமேல் நம்ம வந்து வெந்த பிறகு பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருக்குனாக்கி லைக் பண்ணுங்கள், எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி அடுத்தடுத்த புது வீடியோவில் நம்ம சந்திக்கலாம். அது வரைக்கும் பாய். அனைவருக்கும் திருக்கார்த்திகை தீபம் நல்வாழ்த்துக்கள். எல்லோரும் நல்லா கொழுக்கட்டை அவிச்சு நல்லா சாப்பிடுங்க. நல்லா சாயங்காலம் எல்லோரும் திருவிளக்கு ஏற்றி நிறைய தீபங்கள் வச்சு நல்லா கொண்டாடுங்க. நல்லா சாமியை வழிபட்டு எல்லோரும் சந்தோஷமாக இருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கொழுக்கட்டைக்கு பானையில் வச்சாச்சு. இனி இந்த கொழுக்கட்டை வந்து வெந்த பிறகு நம்ம பார்க்கலாம். கிட்டத்தட்ட எப்படியும் ஒரு 1 hour ஆயிரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கொழுக்கட்டை நல்லா அவிஞ்சிக்கிட்டே இருக்குது. கிட்டத்தட்ட வச்சு ஒரு 3/4 மணிக்கூர் ஆகுது. இப்போ நல்லா அவிஞ்சிருக்கோன்னு நினைக்கிறேன். இனி செக் பண்ணி பார்த்தா தெரியும். நல்லா ஸ்பீட் நல்லா வேகமாக எரிஞ்சிக்கிட்டு இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்களா எப்படின்ட்டு? இந்த மாதிரி அந்த ஓலை வந்து கலர் மாதிரி நல்லா பியூர் எல்லோட்டு மாறணும். அப்போ தான் நல்லா வெந்திருக்கு அப்படின்னு அர்த்தம். பார்த்தாலே தெரியுது வெந்த மாதிரி. எப்படி சவுண்டு கேட்கு பார்த்தீங்களா? அடியில் கொஞ்சம் தண்ணி போட்டு வச்சாதான் அந்த இது வந்து அடி பிடிக்காமல் இருக்கும். அது ஸ்டீமும் நல்லா வேகும். கிட்டத்தட்ட இட்லி வேகிற மாதிரி தான். இது எப்படி இருக்குன்னு நம்ம செக் பண்ணி பார்ப்போம். பார்க்க நல்லா அவிஞ்ச மாதிரி தான் இருக்குது. தீயும் நல்லா எரிஞ்சிட்ருக்கு.
ஃப்ரெண்ட்ஸ், நல்லா வெந்திருக்கு. இப்போதைக்கு சாப்பிட்டு பார்த்தாக்கி டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லலாம். ஒரு பீஸ் பிச்சு கொடு. பார்த்துருங்க கொழுக்கட்டை எப்படி இருக்குன்னு, நல்ல மணமாக இருக்குது. இந்த பனை ஓலை ஸ்மெல் வந்து சூப்பராக இருக்குது பார்த்துருங்க. அந்த பனை ஓலை ஸ்மெல் வந்து கலந்து வரப்போ அந்த கொழுக்கட்டை வந்து ஒரு வித்தியாசமான ஒரு மணம் மணக்கும் பார்த்துருங்க, நல்லாயிருக்கும் அது. இதுதான் கொழுக்கட்டை, பனை ஓலை கொழுக்கட்டை இதுதான். நம்ம அடுத்து இதை சாப்பிட்டு பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். நல்லா சூடு ஓவராக இருக்குது, பார்த்து எடுத்து சாப்பிடணும் நம்ம.
அவியணும்.
இன்னும் கொஞ்சம் அவியணுமா?
கொஞ்சம் அவியணும்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அவிஞ்ச பிறகு எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ஃப்ரெண்ட்ஸ், அந்த மாவு வந்து இப்படி முறுமுறுன்னு உதிரக்கூடாதான், இன்னும் கொஞ்சம் அவியணும் அப்படின்னு சொல்கிறாங்க.